நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கழுத்தை சுற்றிய பாம்பின் தலை உங்களுடைய கையில் சிக்கப் போகும் தருணம். பல கண்டங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க கூடிய ஒரு வழி உங்க கையில கிடைக்க போகுது. அந்த வழியை காட்டப் போகும் இறைவன். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு 9, அதாவது நவ கிரகத்தால் அடுத்த ஒரு 3 மாதத்திற்குள் கிடைக்க போகின்ற நடக்க போகின்ற பலனை பற்றி பார்க்க போறோம். அதுவும் குறிப்பிட்டு இரட்டை ராஜகிரகங்கள் 2 ராசியில ஒன்று கூட போகிறார்கள். ஸோ அதை பத்தியும் விரிவாக விளக்கமா பார்த்துருவோம். ஸோ அடுத்த 3 மாதம், அதாவது July, august, September, இந்த 3 மாதத்தினுடைய பலன்களை இன்றைய ஒரே பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே rahu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான சொல்லிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் rahu kethu என சொல்லக்கூடிய அந்த 2 கிரகத்தால் மாட்டி தவித்த உங்களுடைய வாழ்க்கையின் முற்றுப்புள்ளி இந்த 2025 மே மாசம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ kethu உங்களை விட்டு விலகி இருக்கிறார், அதுவே மிகப்பெரிய அளவு நன்மை. இப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்த 3 மாதங்கள், அதாவது July, august, September, இந்த 3 மாதத்தில் நடக்க போகின்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியால் என்னென்ன பலன் கிடைக்க போகுது. அதுவும் குறிப்பிட்டு மிதுன ராசியில சூரியன் குரு இணைவு, அதே போல சிம்ம ராசியில செவ்வாய் kethu இணைவு, புதன் கடக ராசியில வந்து அமரப்போகிறார், சுக்கிரன் ரிஷப ராசியில ஆட்சி பெற்று அமரப்போகிறார். ஸோ 7இல் சனி பகவான் மற்றும் 6இல் ராகுவான். இது கிரகங்களுடைய அமைப்பு. ஸோ இந்த கிரகங்கள் வாயிலாக உங்களுக்கு என்னென்ன பலன் அடுத்து நடக்க போகுது, இதுல குறிப்பிட்டு கண்டகச்சனி, சனி பகவானுடைய நேரடி 7ஆம் பார்வை உங்க மீது இருக்கு. சனி பார்க்கும் இடம் பால்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி Kanni ராசிக்காரங்களுக்கு kethu விலகினாலும் சனி பார்வை இருக்கிறதுனால ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு அச்சம், ஒரு நடுக்கம் இப்படின்ற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். மறைமுகமான எதிரிகளுடைய தொல்லை உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு ஒரு அச்சம் இருக்கும். செய்வினை, ஏவல், பில்லி சூனியம் போன்ற சம்பந்தப்பட்ட கோளாறுகள், அதே போல உடல் ரீதியான என்ன நோய் என்ன பிரச்சனை கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்துல மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் அந்த கண்டகச்சனி செய்யும். ஆக மொத்தம் விஷம்னு சொல்லிக்கலாம். அந்த பாம்பு எப்போ கொத்தும் அப்படின்றது தெரியாது. ஆனா பாம்பு இருக்குது அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். கழுத்து சுத்தி இந்த பாம்பு இருக்குது, எப்போ நம்மளை கொத்த போகுது அப்படின்ற ஒரு பயத்தோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை சனி பகவானால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அதனாலேயே உங்களால நிம்மதியாக எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிக்க முடியாது. சரிங்களா? இப்படிப்பட்ட சூழலில் மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி, செவ்வாய் சிம்ம ராசியில இருக்கிறாரு, உங்களுடைய கன்னிக்கு 12ஆம் வீட்டுல. இப்படி இருக்கும்போது அந்த செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை மீன ராசியில பதியுது. அப்போ சனியினுடைய பார்வையை மாற்றும் குஜன். இந்த செவ்வாய்க்கு இன்னொரு பேர் தான் குஜன்.
சரிங்களா? அப்போ சனி பார்வையை மாற்றுகிறார் இந்த செவ்வாய் பகவான். அப்போ இதனால உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும்? அதுவும் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா சந்திரனுக்கு பகை கிரகம் சனி. ஏன்னா சந்திரன் மதிக்காரகன், சனி விதிக்காரகன். அப்போ உங்களுடைய எண்ணப்படி நடக்காது, அது எண்ணத்துக்கு எதிர்மறையாக தான் சனிவான இது வரைக்கும் செயல்பட்டு வந்தார். இப்போ செவ்வாயுடைய பார்வையால் நீங்க நினைச்சதை செய்ய முடியும், நீங்க சுதந்திரமாக இயங்க முடியும், உங்களுடைய திட்டங்கள் பழிக்க ஆரம்பிக்கும். முக்கியமா பயம், நடுக்கம், ஏவல், பில்லி, சூனியம் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். சரிங்களா? அப்போ சனி பார்வையை செவ்வாய் கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுனால கண்டிப்பா அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் முதல்ல ஒரு விடிவு காலம் வருது. அடுத்தபடியா இரண்டு பேரால் விரய செலவுகள் உங்களுக்கு இருக்கு. ஒண்ணு கூட பிறந்தவங்களால, இன்னொன்னு பூர்வீக சொத்தால, அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஆடம்பரத்துக்காகவோ அத்தியாவசிய தேவைக்காகவோ அல்லது அதிக பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். அப்போ வீட்டுக்கு தேவையான ஒரு பொருட்கள் அல்லது வீடு கட்டுறது, வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த விஷயத்துல பண விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்களால செலவும் அல்லது நேர விரயங்களும் ஏற்படலாம். சரிங்களா? கொஞ்சம் பிரச்சனை சந்திக்கலாம். ஆனா அதுவே மாமன் வழி உறவு மூலமா சில லாபங்கள் கிடைக்கும். தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் கிடைக்கும். அடுத்த இந்த July august மாசத்துல இந்த 3 மாசத்துல மாமன் வழி உறவுகளுமான லாபங்களும் தொழில் ரீதியான லாபங்களும், அதே போல கல்வியால் லாபம். நீங்க படிச்ச கல்விக்கு ஏத்த ஒரு வேலை உங்களுக்கு அமையும். கற்றுக்கொண்ட கலை ஏதோ ஒன்று கத்துக்கிட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு தொழில் அமைச்சு அந்த தொழில் ரீதியான லாபங்கள் பார்ப்பீங்க. புத்தி சாதுரியத்தால், வாக்கு சாமர்த்தியத்தால் வழக்குகளை வென்று அல்லது இந்த வாக்கை மையப்படுத்தி செய்யக்கூடிய டீச்சிங் தொழில், ஸோ இந்த மாதிரியான தொழில்களில் மிகப்பெரிய ஒரு லாபம் என்பது உங்களுக்கு உண்டு. அல்லது பாடல் பாடக்கூடியது, கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலேயும் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து சூரியன் குரு 10ல மிதுன ராசியில சேர்ந்து அமர்ந்திருப்பது. சரிங்களா? ஸோ இந்த ஒரு அமைப்பு ஆனி மாதம் முடியும் வரை இந்த இருக்கு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது என்ன ஒரு பலன் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு நன்மைகள், கவர்மெண்ட் விஷயத்தில் ஒரு லோன் பஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ குருவான் அங்க 10ல அமர்ந்திருக்கிறாரு. நிச்சயம் தொழில் ரீதியான ஒரு நல்ல ஒரு பெயர் நீங்க எடுப்பீங்க. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்போ சுக்கிரன் பகவான் வேற ஆட்சி பெற்று 9ஆம் இடம் ரிஷபத்துல பாக்கியஸ்தானம் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரனுக்கு சுக்கிரன் சம கிரகம். அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை நினைச்சிருந்திருப்பீங்க, அதை வாழ்க்கையில நமக்கு பிடித்த நபர் வரமாட்டாங்களா அப்படின்னு. ஸோ உங்களோட லைஃப் பார்ட்னரை நீங்க தேடிக்கிட்டு இருந்தாலும் அந்த பார்ட்னர் உங்க கண் முன்னாடி வந்து நிற்பார், அவருடைய தொடர்பு ஏற்படும். சரி, அது இல்லைங்க, நான் தொழில் பண்ணக்கூடிய இடத்துல சரியான ஒரு வேலையால் எனக்கு அமையணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட சரியான ஒரு வேலையால் உங்களுக்கு அமையும். அதே போல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு செய்யக்கூடிய ஒரு பார்ட்னர் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நீண்ட வருடமா ஒரு விஷயத்துல எனக்கு இதுல சரியான ஒரு ஆள் இன்னும் கிடைக்கல, நான் அதை தேடிக்கிட்டு இருக்கேன், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆள் உங்களை தேடி வந்து சேரப்போகிறார்.
சரிங்களா? அது கண்டிப்பா நடக்கும். அதே போல ஏழில் இருக்கக்கூடிய சனிவான் செவ்வாயினுடைய பார்வையில கட்டுப்படுத்தப்பட்டிருக்காரு. அதனால கண்டிப்பா உத்தியோகத்துல இருந்த ப்ரெஷர், டென்ஷன், கவலை கண்டிப்பா குறையும். ஆறுல இருக்கக்கூடிய rahu கண்டிப்பா எதிரிகளை கொஞ்சம் அடக்கி வைப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த ஒரு நேரத்துல கை நீட்டு நேரத்துல கடன் உதவி கிடைக்கும். ஸோ கடனை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், பணத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா அந்த பண உதவி, லோன் ப்ராசஸ் இதெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. வேலையில் கொஞ்சம் அலைச்சல், வேலையில் கொஞ்சம் பயணம் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனா அதனால நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு பண லாபம்ன்றது கண்டிப்பா இருக்கு. அதுல நீங்க கவலைப்படாம இருக்கலாம். இப்போ இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாத காலகட்டத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் சேர்க்கை சேர்ந்து கடகத்துல இணைவாங்க. ஸோ அந்த ஒரு நிலைப்பாடுகளில் என்ன பெரிய அளவு அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கும் அப்படின்னா, பூர்வீக சொத்தால் லாபம், தந்தையால் லாபம், அரசாங்க விஷயத்தில் லாபம். ஸோ இந்த மூன்று விஷயத்துல லாபங்கள் உண்டு. ஆனா அதுல இந்த பூர்வீக சொத்து, நிலம் சொல்றேன் இல்லையா, அதுல எப்படி லாபம்? அதை வித்தா லாபம், அது உங்க கையை விட்டு போனா உங்களுக்கு லாபம், இல்லை அதோடைய பங்கை வந்துட்டு ஷேரை மட்டும் வாங்கி நீங்க ஒதுங்கிருங்க. ஸோ இதுக்கு நடக்கிறதுக்கு சான்சஸ் உங்களுக்கு இருக்கு. எப்படி இருந்தாலும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி கண்டிப்பா பாம்பினுடைய தலை உங்க கையில் சிக்க போயது, அதனால உங்களை கொத்துமோ அப்படின்ற ஒரு பயம் இனி உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, போலீஸ் தகராறு பிரச்சனை, இவை அனைத்திற்கும் ஒரு தீர்வு அல்ல அதுக்கு யார் காரணமா இருக்கிறாங்க அப்படின்னு அடையாளம் கண்டு அந்த பிரச்சனைக்கு உண்டான முற்றுப்புள்ளி நீங்க வச்சிருவீங்க. அப்போ தலை போகிற அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு தெரிஞ்சு அவங்கள முளையிலேயே கிள்ளி எறியக்கூடிய வேலையில் நீங்க இறங்கிடுவீங்க. அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில ஒரு தெளிவு கிடைச்சிரும். நிச்சயம் இவங்க தான் நம்மளுடைய துரோகி, இவங்க தான் நம்மளுடைய எதிரி அப்படின்றது. ஸோ திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலை, தொழில் என எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நபரை கண்டிப்பா கழுத்து சேர்த்து பிடிச்சி அவங்களுடைய ஆட்டத்தை அடக்கிடுவீர்கள். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயம் பெரிதளவு ஒரு நிம்மதின்றது கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அந்த நிம்மதியை கொடுக்கக்கூடிய இந்த நவகிரகத்திற்கு முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு சிறிய ஒரு வழிபாடுனா, இந்த 12ல செவ்வாய்க்கு இணைஞ்சிருக்கிறார் இல்லையா? ஸோ கண்டிப்பா முருகனுக்கு பாத யாத்திரை போறது அல்லது மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான படியேறி சென்று வணங்குவது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல பழனி போனீங்கன்னா கண்டிப்பா கிரிவலம் வாங்க, அது ரொம்ப ரொம்ப அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவே கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.